Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிராமப்புற மக்கள் அவர்களுடைய நத்தம் வீட்டு மனைக்கு பட்டா வாங்குதலில் சில சிரமங்களை சந்தித்து வந்த நிலையில் அதற்கு தீர்வு காணும் வகையில் நத்தம் இணையதள பட்டா மாறுதல் செய்யப்படும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவீன தொழில்நுட்ப வசதிகள் மூலம் பொதுமக்களுக்கு நிலம் தொடர்பான பல்வேறு தேவைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு நேரில் செல்லாமலே நில ஆவணங்களை பெறவும் இணைய வழியில் பட்டா மாறுதல் உத்தரவுகள் பெறவும் தமிழ்நாடு அரசால் வழிவகை செய்துள்ளது. இந்த நிலையில நத்தம் நில ஆவணங்களை இணைய வழி சேவைக்கு கொண்டு வரும் திட்டத்தின் கீழே நத்தம் ஆவணங்கள் இணைய வழி சேவைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. எனவே நத்தம் நிலங்களில் பட்டா மாறுதல் செய்யவும் அல்லது உட்பிரிவு செய்து கொள்ளவும் சம்பந்தப்பட்ட மனுக்களை பொது சேவை மையங்கள் மூலமாக விண்ணப்பிக்கலாம். மேலும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலிருந்தும் இணைய வழி சேவையின் மூலம் நத்தம் ஆ பதிவேடு, சிட்டா மற்றும் புல வரைபடங்கள் போன்ற நில ஆவணங்களை பொதுமக்கள் பதிவிறக்கம் செய்து பயன்பெற முடியும். இதனிடையே இது பற்றி முதல்வர் ஸ்டாலின் மயிலாடுதுறையில நேற்று கூறுகையில மிக முக்கியமான திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்கிறார். நத்தம் இணையவழி பட்டா மாறுதல் திட்டம் என்று இதற்கு பெயர். கிராம மக்கள் அவர்களுடைய நத்தம் வீட்டுமனை பட்டா வாங்குவதில் சில சிரமங்களை சந்தித்து வருவதாக தெரிய வந்தது. அதை எளிமைப்படுத்துவதுதான் இந்த புரட்சிகரமான திட்டமாகும். தமிழ்நாடு வருவாய்த்துறை வரலாற்றிலேயே கிராமப்புற நத்தம் பட்டா கணினி மூலமாக வழங்குவது இதுதான் முதல் முறை. காணி நிலம் வேண்டும் என்று பாரதியார் பாடினார். அதை கணினி மூலமாக உறுதி செய்த திட்டம் இது. முதற்கட்டமாக எழுபத்தைந்து லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்தி நூற்றி ரெண்டு பட்டாதாரர்கள் இந்த இணைய வழி சேவை மூலமாக பயன்பெறப் போகிறார்கள் என்றார். முன்னதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் பட்ஜெட்டை கடந்த ஆண்டு அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தாக்கல் செய்கையில் நத்தம் நிலங்களுக்கு விரைவில் இணைய வழி பட்டா மாறுதல் முறை கொண்டு வரப்படும் என்று கூறியிருந்தார். அது தற்போது அமலுக்கு வந்துள்ளது. கிராம நத்தம் பட்டாக்கள் அரசு புறம்போக்கு நிலங்களாக கருதப்படுவதாலும் பல நூற்றாண்டுகளாக மக்கள் வாழும் பகுதிகளாக இருந்தாலும் அவற்றை அனுபவ சுவாதீன இடங்களாக கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் நத்தம் பட்டாவாக அளவீடு செய்து அப்போதைய உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. இதுவரை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யப்படாத நிலை இருந்தது. இந்த நிலையில தான் அவற்றை கணக்கீடு செய்து ஆன்லைனில் பதிவு செய்யும் நடைமுறை தொடங்கிய நிலையில இப்போது ஆன்லைனிலேயே நத்தம் இணையதள பட்டா மாறுதல் செய்ய முடியும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். நத்தம் நிலம் தொடர்பான விவரம் ஆன்லைன் மயமாகியுள்ளதால வழிகாட்டி மதிப்பு விரைவில் நிர்ணயம் செய்யப்படும். கிராம நத்தம் மற்றும் நகர்ப்புற நத்தத்தில் வசிப்பவர்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறிய போகிறது. அரசு வழங்கிய பட்டா மற்றும் பத்திர அடிப்படையில் தான் உரிமையாளர் முழுமையான உரிமைகளை இனி பெற முடியும். நத்தம் இணைய வழி பட்டா மாறுதல் எப்படி என்று கேட்டீங்கன்னாக்கா, நிலத்தில் முதல் ஆக்கிரமிப்பாளராக உங்களின் உரிமையை பெற நீங்கள் பட்டாவிற்கு e service dot T N G O V dot in என்ற ஆன்லைன் தளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கு உங்கள் அடையாள சான்று உட்பட தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். நிலத்தை உங்கள் பெயருக்கு மாற்ற குறைந்த கட்டணம் செலுத்த வேண்டும். ஆன்லைனில் உங்கள் ஆவணங்களை சரிபார்க்கப்பட்டு செயலாக்கப்படும். உங்களுக்கு ஒரு விண்ணப்ப ஐடி ஒதுக்கப்படும். பின்னர் பட்டா உங்களுக்கு ஒதுக்கப்படும்.
இதுதான் நடைமுறை. கிராம நத்தம் நிலத்தை குடியிருப்பவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும், வணிக நோக்கத்திற்கு பயன்படுத்தவே முடியாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா கிராமப்புறங்களில் புறம்போக்கு நிலங்களில் ஆக்கிரமிப்பு செய்து வசிப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும். கிராமப்புற நத்தம் பட்டாக்களை நீங்கள் வாங்குறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லாம் போயிட்டு அலைஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே இணைய வழி பட்டா மாறுதல் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. நத்தம் புறம்போக்கு பட்டா வந்து இணையதளத்து மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஈஸ்வரி டாட் டிஎன்ஜிஓவி டாட் என்ற இணையதளத்து மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஈஸியாக பெற முடியுன்றத தமிழக அரசாங்கம் ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுக்கு கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.